மக்களால் ஒதுக்கப்பட்டவர்கள் ஆட்சியை பிடிக்க துடிப்பது ஏன் என்று சசிகலாவுக்கு நடிகை மோனிகா கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக அரசியல் குழப்ப நிலை குறித்து டிவி மோனிகா சமூக வலைதளங்கள் மூலம் தனது கருத்தை பதிவிட்டுள்ளார். 2016ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் CR Saraswathi, Valarmathi, Gokula Indira, Ponnaiyan, Vaigai Selvan ஆகியோர் தோல்வியை தழுவினார்கள் என்றார். தேர்தலில் தோற்றவர்கள் பதவிக்காக சசிகலாவுக்கு ஆதரவளிப்பதாக அவர் கூறினார். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு எனும் ஜெயலலிதா கூறியதை சுட்டிக்காட்டிய மோனிகா, மக்களே ஒதுக்கிய பின் ஆட்சியை பிடிக்க துடிப்பது ஏன் என்றும் சசிகலாவுக்கு கேள்வி எழுப்பியுள்ளார்.
2016ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெற்றிருந்தாலும் பல்லாவரம் தொகுதியில நின்று போட்டியிட்ட CR சரஸ்வதிய அந்த பகுதி மக்கள் நிராகரிச்சு தோற்கடிச்சாங்க. ரெண்டாவது மூணாவதா பேசிட்டு இருக்கிறவங்க பி வளர்மதி மற்றும் எஸ் கோகுலேந்திரா. 2011ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தல்ல ரெண்டு பேருமே போட்டியிட்டு வெற்றி பெற்று அமைச்சரா பதவியேற்றவங்க. ஆனா 2016ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தல்ல பி வளர்மதி ஆயிரம் விளக்கு தொகுதியிலும் எஸ் கோகுலேந்திரா அண்ணா நகர் தொகுதியிலும் நின்னு போட்டியிட்டு அந்த பகுதி மக்களால நிராகரிக்கப்பட்டு தோற்கடிக்கப்பட்டவங்க. நான்காவது ஐந்தாவதா பேசிட்டு இருக்கிறவங்க பொன்னையன் மற்றும் வைகை செல்வன். ரெண்டு பேரும் இதே 2016ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தல்ல போட்டியிட்டு சைதாப்பேட்டை தொகுதியில பொன்னையனும் அருப்புக்கோட்டை தொகுதியில வைகை செல்வனும் நிராகரிக்கப்பட்டு மக்களால தோற்கடிக்கப்பட்டவங்க. இப்படி மக்களால ஒட்டுமொத்தமா நிராகரிக்கப்பட்டு தோற்கடிக்கப்பட்டவங்க இன்னைக்கு மக்களுடைய பிரதிநிதியா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கு? அதுவும் மக்களுடைய உணர்வுகளுக்கு எதிர்மறையான கருத்துக்களை இவங்க திரும்ப திரும்ப தெரிவிக்கும் போது மக்கள் எல்லாருமே இவங்களை வெறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு அடிக்கடி நம்மளுடைய மறைந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த விதத்துல பார்க்கும்போது அந்த மகேசனே நீங்க வேண்டான்னு ஒதுக்கி ஓரம் கட்டி வச்சுட்ட போது நீங்க திரும்ப திரும்ப உங்களையே பிரதிநிதியா உங்களை நினைச்சுக்கிட்டு உங்களுடைய சுய நலத்துக்காக உண்மைக்கு புறம்பான விஷயங்களை தயவு செஞ்சு தயவு செஞ்சு பேசிக்கிட்டே இருக்காங்க.